அதனுடைய வாசல் ரமதான் முடியும் வரை திறக்கப்படாது வஃபுத்தி ஹத் அபுவாபுல் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் பலம் எவ்வளோ மின்ஹா அபாபுன் அதனுடைய வாசல் எதுவும் அடைக்கப்படாது வனாத முனாதின் அழைப்பவர் அழைப்பார் ஒரு அழைப்பாளர் அழைப்பார் யாபாக யல் ஹைர் நன்மையை விரையக்கூடியவர்களே நன்மையை விரைந்து செய்யக்கூடியவர்களே ஆக்கோபில் முன்னேறுங்கள் முன்னேறி வாருங்கள் தொழுகையிலே உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லகவை திக்கிற செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நனைப்பவர்களே விடத்திலே அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே அக்கோவில் முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் அதிகப்படுத்துங்கள் அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கிர்களை அதிகப்படுத்து அதிகப்படுத்து விரையக்கூடியவர்களே மிகப்பெரிய மாதம் கண்ணியத்துக்குரிய மாதம் அருள் பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அல்லாஹ்வின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் ஜிப்ரீன் அல்ல சலாப் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் ரைலத்துல் கதிருடைய இரவிலே இவ்வளவு கண்ணிய மாதத்திலே பாவங்களை செய்வதிலிருந்து குறைத்துக் கொள்ளுங்கள் அக்கோசிர் தொழுகைகளை விடுபவர்களே தொழுகையிலே அலட்சியமாவவர்களே ஜமாஅத்துடைய தொழுகைகளை விட்டு விலகுவவர்களே குர்ஹானுடைய சிலாவத்தை அலட்சியப்படுத்தியவர்களே குரு ஆனை குரு ஆனை மனனம் செய்வதிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே ஜிக்கரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே அக்கோசர் உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்து கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் ஒளியிலாகி ஓ தோ க உமினன்னா அல்லாஹ் நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான். செய்கிறாள் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்தில் இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் ரபுல்லால மீன் அந்த வாக்கியத்தை எம் களிப்பாட கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவஸ் அல்லுஷன் சொன்னார்கள் அஹமது அ தூதர் முகம்மது ரசூல்ல சல்லுல்லாஹ் அலிவஸ் சல்லுஷன் சொன்னார்கள் அஸ்யாமுல் குர்ஆனும் எஸ்ஃப அனிலில் அமதிய உமல் நாளை மறுமையிலே குர்ஆனும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹவிடத்திலே குரான் கூறும் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் இவனுடைய தூக்கத்தில் இருந்து கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக்கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசுல்லாஹ் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் ல இல்லாஹ தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சல்லுல்லாஹ்லி செல்ல சொன்னார்கள் இன்னஃபில் ஜன்னதி பாபா சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது யோ காலுலஹு அந்த வாசல் அழைக்கப்படும் அர் என்று ஏது ஹுலோமின் ஹு

அதற்கு பிறகு வேறு யாரும் வழைய முடியாது அர்ையா அல்லாஹுடைய தூதர் மஹம்மது சொல்லுல்லா சொல்லல்லாஹ் வலைவ செல்லும் இன்னும் எவ்வளவு சிறப்புகளை அடுக்கி கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த லமதான் மாதத்துடைய சிறப்புகளை மொஹம்மது சொல்லுல்லா சொல்லல்லா வலைவு செல்லச் சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி அல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லாஹ் ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் நாசமாகட்டும் அவன் ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும்